அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஐம்பத்தெட்டு. இதில் அல்லாஹ் தொடர்ச்சியாக சூரத்துல் பக்ரா எண்பத்தி மூணாவது வசனத்தில் தொடர்கிறான். அல்லாஹ்வை தவிர யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது. பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நல்லுதவி புரிய வேண்டும். மக்களிடம் அழகானதையே நீங்கள் பேச வேண்டும். தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். ஜக்காத்தையும் கொடுக்க வேண்டும் என்று இஸ்ராயீலின் மக்களிடம் நாம் உறுதிமொழி எடுத்த பின்னர் உங்களில் சிலரை தவிர மற்றவர்கள் புறக்கணித்து அலட்சியப்படுத்தினீர்கள். இப்படியெல்லாம் அல்லாஹ் அவங்கள்ட்ட உடன்படிக்கை வாங்கியிருக்கிறான். ஆனால் அதில் ஒரு சிலர் தான் அதை பின்ப கடைபிடித்திருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, புலி என்ன புறக்கணித்து அலட்சியப்படுத்தினீர்கள். உங்கள் இரத்தங்களை ஓட்டி கொள்ளாதீர்கள், உங்கள் வீடுகளிலிருந்து உங்களை சேர்ந்தோரை வெளியேற்றி விடாதீர்கள் என்று உங்களிடம் நாம் உறுதிமொழி எடுத்தபோது நீங்களே அதற்கு சாட்சிகளாக இருந்து ஏற்றீர்கள். பின்னர் நீங்கள் உங்களை சார்ந்தவர்களை கொலை செய்தீர்கள். உங்களில் ஒரு பிரிவினரை அவர்களது வீடுகளில் இருந்தும் விரட்டினீர்கள். அவர்களுக்கு எதிராக பாவமான காரியத்திலும் வரம்பு மீறும் காரியங்களிலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொண்டீர்கள். உங்களிடம் யாரேனும் கைதிகளாக வந்தால் உங்கள் வேதத்தில் உள்ளபடி ஈட்டுத்தொகை பெற்றுக் கொள்கிறீர்கள். அதே வேதத்தில் உரிமையாளர்களை அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றுவது தடை செய்யப்பட்டுள்ளது. வேதத்தில் ஒரு பகுதியை ஏற்று மறுபகுதியை மறுக்கிறீர்களா? இழிவை தவிர வேறு கூலி இல்லை. கியாம நாளின் கடுமையான வேதனையை அவர்கள் உட்படுத்தப்படுவார்கள். நீங்கள் செய்வதை அல்லாஹ் கண்காணிக்காதவனாக கவனிக்காதவனாக இல்லை என்று அல்லாஹ் அவர்களுக்கு கூறிவிட்டு மீண்டும் தொடர்கிறான். அவர்களே மறுமையை விற்று, மறுமை என்கிற அந்த வாழ்க்கையை விற்றுவிட்டு மறுமையை விற்று இவ்வுலக வாழ்வை வாங்கிய விலைக்கு வாங்கியவர்கள். எனவே அவர்களுக்கு வேதனை லேசாக்கப்பட மாட்டாது, அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரெண்டாவது அத்தியாயத்தில் எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி ஆறு வரை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது அந்த மக்களுக்கு கூறிய அறிவுரைகளை என்ன, ஒரு சிலரை அவங்க ஏற்றுக்குவாங்க, மறு சிலரெல்லாம் மறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, என்ன வேலையை நீங்கள் செய்கிறீர்களோ உங்களை சேர்ந்தவர்களை வெளியேற்றக்கூடாதுன்னு சொல்லிச்சு, கொலை செய்யக்கூடாது, அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும்போது அதுக்கு மாற்றமாக நடந்து அனைத்து வித தீமைகளையும் செய்துவிட்டு அவர்கள் பாவங்களை கை கொண்டார்கள் என்ற அந்த விவரங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது எல்லாமே அந்த பனி இஸ்ரவேலர்கள் என்று சொல்லக்கூடிய யூதர்கள்.